வணக்கம் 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 and welcome to Chandru Properties. நண்பர்களே, நம்ம இன்னைக்கு சந்துரு ப்ராப்பர்ட்டிஸில் பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஒரு தோட்டம் வீடோடு உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. பங்களா மாதிரி இருக்க வீடு இதோடு சேர்த்து உங்களுக்கு சேல்ஸுக்கு வந்திருக்கு. ஒரு ஏக்கரே பார்த்தீங்கன்னா 12 லட்சம் தாங்க சொல்கிறாங்க. நல்ல வசதியாக இருக்குங்க. ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ஹில் ஸ்டேஷனில் இருக்காப்புல இந்த இடம் பார்த்தீங்கன்னா அமைஞ்சிருக்கு. இந்த இடத்த பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த இடத்த பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்மளோட சந்துரு ப்ராப்பர்ட்டிஸை புதுசாக பார்த்துருக்கீங்க இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்கன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துகிட்டே இருக்கும். நம்மளோட சந்துரு ப்ராப்பர்ட்டிஸில் எல்லாமே லோ பட்ஜெட்டில் தாங்க போட்டுட்ருக்கோம். எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4 லட்சம் 5 லட்சம் இந்த மாதிரிலாம் ஏக்கர் போட்டிருக்கோம். இந்த மாதிரி தோட்டம் மட்டும் இல்லாமல் உங்களுக்கு காலி இடங்களும் நம்ம சேனலில் போட்டுருக்கோம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பார்த்திங்கன்னா வீடுகளும் குறைந்த விலையில் தேடி தேடி போட்டுட்ருக்கோங்க. இந்த இடம் கூட பார்த்திங்கன்னா ஒரு லோ பட்ஜெட்டுங்க. உங்களுக்கு பார்த்திங்கன்னா நிறையா நண்பர்கள் கேட்டிருந்தீங்க, இந்த மாதிரி லோ பட்ஜெட்டில் தோட்டம் வீடோடு இருக்காப்புல கேட்டிருந்தீங்க. அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள். அப்போ தான் இந்த இடம் எங்கே இருக்குது, இந்த இடத்துல என்னென்ன வசதியெல்லாம் இருக்குது எல்லாமே புரியும். ஒரு ஏக்கர் பார்த்திங்கன்னா 12 லட்சம் தாங்க சொல்கிறாங்க. இந்த தோட்டத்தோடையே பார்த்திங்கன்னா உங்களுக்கு வீடு அமைஞ்சிருக்கு. இந்த வீடு தாங்க நீங்கள் பார்த்துருக்கிறது. வீடு பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லா நீட்டாக இருக்குதுங்க. லேபர் ஹவுஸ் ஆட்டம் ஒன்று இருக்குது. அது போக பார்த்திங்கன்னா உங்களுக்கு பெரிய வீடு பங்களா வீடாட்டம் ஒன்று இருக்குதுங்க. இது எல்லாமே சேர்த்து இவங்க சேல்ஸ் பண்ணுறாங்க. பாருங்கள், ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா உங்களுக்கு டைல்ஸ் போட்டிருக்காங்க. fencing, இந்த தோட்டம் ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா fencing போட்டு வச்சுருக்காங்க. ஒரு ஏக்கர் பார்த்திங்கன்னா 12 லட்சம் தாங்க சொல்கிறாங்க. உங்களுக்கு மொத்தமாக 10 ஏக்கர் இந்த இடத்துல அமைஞ்சிருக்குங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. நல்ல ஒரு தோட்டங்க. மாமரங்களும் தென்னை மரங்களும் வச்சுருக்காங்க ஃபுல்லாகவே. உங்களுக்கு பார்த்திங்கன்னா ஒரு கெஸ்ட் ஹவுஸ் ஆட்டம் நீங்கள் யூஸ் பண்ணுறனாலும் பண்ணிக்கலாம். ஃபுல்லாக ஃபென்சிங்கும் போட்டு வச்சுருக்காங்க. இந்த இடம் பார்த்திங்கன்னா மதுரை மாவட்டத்தில் அமைஞ்சிருக்குங்க. மதுரையிலேருந்துட்டு ஆண்டிப்பட்டி போகிற வழியில் இந்த இடம் இருக்குது. ஏழுமலை அப்படிங்கிற ஏரியாவுக்கு பக்கத்துலேயே வருதுங்க. ஃபுல்லாக பாருங்கள், ஒரு படத்தில் காட்டுற ஒரு கெஸ்ட் ஹவுஸ் மாதிரி உங்களுக்கு செட்டப்பில் இருக்குதுங்க. தென்னை மரங்கள், அது போக மாமரங்களும் இருக்குது. வாழை மரங்களும் அங்கங்கே வச்சுருக்காங்க. நல்ல ஒரு ஹில் ஸ்டேஷனில் அமைஞ்சாப்புல ஒரு ஏரியாவில் இருக்குதுங்க. ஒரு ஏக்கர் 12 லட்சம் சொல்லிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிணறு இருக்குதுங்க. அது போக ஃப்ரீ சர்வீஸோடு உங்களுக்கு இந்த இடம் அமைஞ்சிருக்கு. இந்த இடத்த பற்றின மேலும் விவரங்கள்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவுக்கு கீழே பாருங்கள். ஒரு ஏக்கர் 12 லட்சம்னு டைட்டில் இருக்கும். அதை தொட்டிங்கன்னா உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் ஓப்பன் ஆகும். அதில் உங்களுக்கு நம்பர் கொடுத்துருக்கோங்க. அந்த நம்பருக்கு கால் பண்ணி இந்த இடத்த பற்றின விவரங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஒரு ஏக்கர் 12 லட்சம், மொத்தமாக உங்களுக்கு 10 ஏக்கர் இருக்குதுங்க. இன்னும் விலை குறையறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. மதுரை மாவட்டத்தில் இந்த இடம் வருதுங்க. பார்த்தீங்கன்னா ஆண்டிப்பட்டிக்கு கொஞ்சம் பக்கத்துலேயே வந்துடுது. ஏழுமலை அப்படிங்கிற ஏரியாவுக்குள்ள இருக்குதுங்க. மொத்தமாக 10 ஏக்கர் இருக்குது. இன்னும் விலை குறையறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. 12 லட்சம் இருக்கிறது. சரி நண்பர்களே, இந்த வீடியோ இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். இது மாதிரியான இன்னொரு வீடியோவில் நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே.